ஹலோ, நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போயிட்டுருக்கு, போஸ்ட் போயிட்டுருக்கு, எல்லாத்துக்குமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. Thank you. லேட்டஸ்ட்டாக வந்து ஓசிடியோட வீடியோ போயின்ட்டுருக்கு. அதை தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து ஒரு ஈவெண்ட் வைக்க போகிறோம். தேர்ட்டீன்த்து ஜான்வரி பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு ஒரு செஷன் வைக்க போகிறோம். அது என்ன செஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு mindfulness meditation. அந்த கைடட் மெடிடேஷனை வந்து நீங்கள் ஒரு தடவை அதை கெயின் பண்ணிக்கிட்டா அதை நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் அமாவாசை பௌர்ணமியில் நம்ம சேனலில் அது வந்து தொடர்ந்து இதுக்கப்புறம் நடக்க போகுது. ஸோ அந்த ஈவெண்ட்டில் நீங்கள் அப்பப்போ பார்ட்டிசிபேட் பண்ணியும் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த செஷனை நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அந்த யூடியூப் லிங்க் உங்களுக்கு கிடைக்கும், அதையும் நீங்கள் வச்சு பேஸ் பண்ணி டெய்லி பேசிஸில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்கு பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து தியான முறைகள் இருக்குது, நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் தியான முறைகள் இருக்குது. நிறையா வந்து நம்மளுடைய வாழ்க வளமுடன் ஐயா முதற்கொண்டு நிறைய பேர் வந்து இந்த தியானம் பற்றிய ஒரு இது இருக்குது. ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு டெக்னிக் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியஸ்ட் வே. இதுக்கு வந்து எந்த வித ஒரு இப்போ முன்னாடி பண்ணியிருந்திருக்கணும், இல்லைன்னா வந்து இதுக்கு வந்து ரொம்ப அமைதி தேவை, அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. நமக்கு வந்து வாழ்க்கையில் ஸ்ட்ரெஸ் இல்லாதவங்க யாருமே இல்லை. ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணிக்கணும். நம்ம வந்து ஒரு ஹை பிபிக்காரவங்களா இருக்காங்க, நம்ம ஃபிசிக்கலி வந்து அதுக்கான தீர்வு காம்னஸை தேடுறீங்க அப்படின்னாக்க இது நல்ல ஒரு தீர்வு. அது மாத்திரம் இல்லாமல் நார்மலாகவே நம்ம வந்து ஒரு நாலு ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு ஒரு இருபது நிமிஷமாவது நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு தியானத்தை வந்து நம்ம ப்ராக்டிஸில் வச்சிட்ருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதற்கான ஒரு துவக்கம் தான் இந்த ஒரு mindfulness செஷன். இந்த செஷனுக்கான பேர் guided meditation அப்படின்னு கொடுத்துருக்கோம். ரொம்ப சிம்பிளான meditation மெத்தடு. இதை நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து ஃபில்லப் பண்ணிவிட்டு அந்த ஃபார்ம் மாதிரி சின்னதாக ஒரு டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை ஃபில்லப் பண்ணிவிட்டு அதில் உள்ள ஸ்கேனிங்கில் வந்துட்டு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான ஒரு எனர்ஜி எக்ஸ்சேஞ்சை கொடுத்துட்டு நீங்கள் அதில் உள்ளே ரெஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, பதிமூணாந்தேதி நைட்டு எட்டு மணிக்கு நமக்கு ஒரு ஒரு ஒன் ஹவருக்கான டைம் வந்து இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இதில் என்ன பண்ணணும், எதுக்கு இந்த பண்ணணும் அப்படின்லாம் யோசிக்கும்பொழுது யாருக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் இருக்கோ அவங்க கண்டிப்பாக இதை வந்து இதை ஒரு ஒரு ஆடட் பெனிஃபிட்டாக வந்து இதை எடுத்துக்கலாம். அதோடு இல்லாமல் ஏன் வந்து பௌர்ணமி அமாவாசை இதை வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசையும் பௌர்ணமியும் ஒரு ஃப்ரீக்குவன்சி லெவலில் பார்க்கும்பொழுது ஒரு அதிகப்படியான ஒரு எனர்ஜி வந்து நமக்கு அந்த டயத்தில் வந்து கிடைக்கும். அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒரு இது பண்ணுறோம். இது பொதுவான ஒரு விஷயம். இந்த ஹீலிங்கை பண்ணும்பொழுது நீங்கள் வந்து ஒரு ஒரு பொது ஒரு குரூப்புக்கே வந்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு மாஸ் ஹீலிங் மாதிரி இருக்கும் இந்த செஷனு. எப்படி இருக்கும், என்ன ஒரு எக்ஸைட்மெண்ட்டு, அது அதோடையே வந்து அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிவிட்டு எல்லாருமே அதோட பெனிஃபிட்ஸ் அடையுங்க. வாழ்க வளமுடன். Thank you.